தலைநகர் டெல்லியில் கடந்த சில வாரங்களாகவே காற்று மாசுபாடு உச்சத்தை தொட்டு வரும் நிலையில் டெல்லி வாசிகள் பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு ஆளாகியுள்ளதால் அவர்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் காற்று மாசு அதிகம் உள்ள இடங்களில் டெல்லி முதலிடம் வகிக்கிறது. நாட்டின் தலைநகரான இங்கு வாகன புகை, தொழிற்சாலைகள், மருந்து கழிவுகள் எரிப்பு மற்றும் அண்டை மாநிலங்களில் வைக்கோல்களை கொளுத்துதல் போன்ற பல்வேறு காரணங்களால் நாளுக்கு நாள் காற்றின் தரம் மிகவும் மோசமாகி வருகிறது. இதனாலேயே இங்கு சுவாசம் தொடர்பான பல்வேறு பிரச்சினைகள் மிகவும் அதிகரித்திருக்கிறது. இந்த சூழலை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தீபாவளிக்கு டெல்லியில் பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து பல ஆண்டுகள் கழித்து இந்த ஆண்டு தீபாவளிக்கு பசுமை பட்டாசுகளை வெடிக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அதன் பின் விளைவுகளை தற்போது டெல்லி கடுமையாக சந்தித்து வருகிறது. காற்று மாசுபாட்டை குறைப்பதற்காக கடந்த வாரத்தில் செயற்கை மழை பொழிய செய்ய டெல்லி அரசு முயற்சிகளை மேற்கொண்டது. ஆனால் வானிலையில் போதிய ஈரப்பதம் இல்லாததால் அந்த முயற்சியும் தோல்வியில் முடிந்தது. அதனைத் தொடர்ந்து காற்றின் மாசு அடர்த்தியும் மிகவும் அதிகரித்து எதிரே செல்பவர் கூட கண்ணில் தென்படாதவாறு இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. டெல்லியில் மாசு அளவு குறித்து மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் காற்றுத்தர அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி தேசிய தலைநகரின் காற்றின் தரம் A Q I two seventy eight என்ற அளவில், அதாவது மோசமான பிரிவில் இருக்கிறது. அதுவே காற்றுத்தர மேலாண்மை ஆணையத்தின் தரவுகளின்படி காலை ஒன்பது மணி அளவில் டெல்லியின் துவாரகா பகுதியில் A Q I three nought four ஆக இருந்தது. இது மிகவும் மோசமான பிரிவின் கீழ் வகையிடப்படுகிறது. காற்று மாசு குறியீட்டில் பூஜ்ஜியம் முதல் ஐம்பது என்று இருந்தால் அங்கு காற்று சுத்தமாக இருக்கிறது என்று அர்த்தம். ஆனால் டெல்லியின் காற்று மாசு குறியீடு நானூறை கடந்து சென்று கொண்டிருப்பதால் அபாயத்தின் உச்சத்தை உணர முடிகிறது. தொடர்ச்சியான காற்று மாசுபாடு காரணமாக டெல்லியில் வசிக்கும் மக்கள் பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு ஆளாகி வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக சுவாச பிரச்சினைகள் மற்றும் அது தொடர்பான பிற பிரச்சினைகள் இருப்பவர்களுக்கு நோயின் தன்மை அதிகரித்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். எனவே வயதானவர்கள், கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகள் போன்றோரும் நீரிழிவு நோய் இருப்பவர்களும் சுவாச பிரச்சினை இருப்பவர்களும் வீட்டிற்குள்ளேயே இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். முன்னதாக காற்று மாசு அபாயத்தை கருத்தில் கொண்டு டெல்லி அரசு சில வாகனங்களை பயன்படுத்துவதற்கு தற்காலிக தடை விதித்துள்ளது.
அவை பி எஸ் த்ரீ பெட்ரோல் வாகனங்கள், பி எஸ் ஃபோர் டீசல் வாகனங்கள் ஆகும். இவை பி எஸ் சிக்ஸ் வாகனங்களை விட அதிக மாசு உமிழ்வதால் முதலில் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த நடைமுறை டெல்லி, நொய்டா, குர்கான், காசியாபாத், ஃபரிதாபாத் உள்ளிட்ட பகுதிகளில் முதலில் அமலுக்கு வந்துள்ளது. இது தவிர ஆம்புலன்ஸ், தீயணைப்பு போன்ற அவசர சேவை வாகனங்கள், மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வாகனங்கள், டீசல் அல்லாத சரக்கு வாகனங்கள் உள்ளிட்ட பொதுமக்களின் நாளாந்த வாழ்க்கைக்கு அவசியமான சில வாகனங்களுக்கு மட்டுமே விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசு தீவிரத்தால் தவிக்கும் தலைநகரில் உரிய உடனடி நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொண்டு காற்று மாசை முடிந்தவரை தடுத்து இயல்பு வாழ்க்கைக்கு வழி செய்ய வேண்டும் என்பதே டெல்லி வாசிகளின் தொடர் கோரிக்கையாக உள்ளது.